சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கினா பனானா மேங்கோ நம்ம சின்ன சைஸில் இருக்குது. டேக்கை பாருங்கள், இதுதான் பனானா மேங்கோ. நல்லா கொத்து கொத்தா பனானா மேங்கோ அகில் நீங்கள் நிறைய காய்க்கும். ஒரு நல்ல டேஸ்டான ஒரு மேங்கோ. இல்லை வெளிநாட்டுக்கெல்லாம் இந்தியாவில் காய்க்குமான்னு கேட்பாங்க நம்ம மண்ணுக்கு. இங்கே பாருங்கள், இது நாம்டாக் மை கோல்டுங்க. காயை பாருங்கள், ஒரே ஒரு காயை மட்டும் விட்டுருக்கோம் சும்மா டெமோக்காக. இது அமெரிக்கா ரெட் பால்மருங்க. அமெரிக்கா மேங்கோ நம்ம ஊரில் காய்க்குமான்னு கேட்பாங்க. இங்கே பாருங்கள், பிஞ்சோட காமிக்கிறேன். வித் டேக் இருக்குங்களா? பிங்க் பர்பிள் மேங்கோ. அங்கே பாருங்கள், பிஞ்சை பாருங்கள். திருவனந்தபுரத்தை சேர்ந்த ஒரு பூர்வீகமான மன்னர்கள் சாப்பிட்ட வெரைட்டி. தென்னகத்து மியாசாகி அப்பப்போ கூட கிரீன்லாண்ட் கிரீன்லாண்ட் சார் கூட அப்போ சொல்லுவாங்க, கிரீன்லாண்ட் நர்சரி சார். ஒரு பெஸ்ட் வெரைட்டி, ரொம்ப இனிப்பான பழம். அவர் ஃபோர் கேஜி மேங்கோ மாதிரி இருக்கும். ஆக்சுவலி நூர்ஜஹான் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முகல்ஸ் இருக்காங்க இல்லையா, நம்ம இந்தியா ஆண்ட மன்னர்கள், அவங்க பயன்படுத்தின ஒரு சிறப்பான மா ரகம். பொதுவாக வந்து மன்னர்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட ரகத்தை அவங்களுக்கு கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. ஒரு முக்கியமான நூர்ஜஹான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி. இது வந்து ஜப்பானை சார்ந்த பூர்வீகமாக கொண்ட மேங்கோ. ரொம்ப தனித்துவமான சுவை கொண்ட உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற ரகத்தை ரெட்டை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது ஜப்பான் நாட்டை சார்ந்த மேங்கோ. ஒரு மரத்தில் இன்றைக்கும் அந்த ஜப்பான் தாய் மரம் ஆண்டுக்கு ஐநூறு கிலோக்கு மேலே காய்க்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான மேங்கோ. தமிழக விவசாய நண்பர்கள் வணக்கம். நான் உள்ள உள்ள ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம பசுமை விவசாயம் சேனல் நம்ம நிறைய வீடியோ பார்த்துருப்போம். இயற்கை விவசாயம் சார்ந்து பார்த்துருப்போம், மீன் அமிலம் பஞ்சகாவியம் பார்த்துருப்போம், தென்னை மரங்கள் பார்த்துருப்போம், நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ நம்ம யூடியூப் ஆர்கானிக் இந்த நேமில் யூடியூப் ஆர்கானிக் நர்சரி அப்படின்னு ஒரு நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நர்சரி எங்கே இருக்குன்னா சென்னை சாலையில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டி டு சென்னை சாலை, உங்களுக்கு வந்து ஹைவேலே இருக்குது. உங்களுக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Kumbakonam to Panruti, Chennai to Panruti இந்த பைபாஸில் நம்ம அமைஞ்சிருக்கு. ஒரு எக்ஸோடிக் நர்சரி, அதாவது அரிய வகை பழமரங்களோட தொகுப்பு. ஸோ இங்கே நம்ம பல்வேறு வகையான மரங்கள் வச்சுருக்கோம். அதில் முக்கியமாக பழங்களின் அரசு சொல்லக்கூடிய மா, முக்கணியில் முதன்மையான கனி மாவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்மகிட்ட பல்வேறு வகையான அரிய வகை மா இருக்குது. இப்போ ஒன்று தான் பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஆர் டூ you டூன்னு சொல்லுவாங்க. இந்த மேங்கோவை பாருங்கள், ஆப்பிள் மேங்கோனுக்கு ஒரு இன்னொரு பேர் இருக்குது. குண்டாக இருக்கும், ரொம்ப குண்டு குண்டாக இருக்கும். ஸ்லைஸ் வீரமெல்லாம் அழகாக கீத்து கீத்து அடிச்சிருப்பாங்க பாருங்க, கேக் மாதிரி கட் கட்டமாக இருக்கும். அந்த மேங்கோ தாங்க அது. ரொம்ப ரொம்ப சுவையான மேங்கோ, ரொம்ப தனித்துவமான சுவை. இது ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த மாங்காய். அதிகமாக அரிய வகை மாங்காய் தேடுறவங்களாம் மாம்பழத்துல மாம்பழம் வந்து விரும்புவாங்க. அது நம்ம ஆர் டூ you mango பெரிய பிளான்ட். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணது, புஷ் அதை வந்து ப்ரூன் பண்ணது. இதெல்லாம் வந்து இதோட ஒரிஜினாலிட்டி பத்து அடிக்கு மேலே வந்து அதை வெட்டி அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எட்டு அடி ஃபார்ம் ஆயிருக்கு. நல்லா வயசான செடிகள், அடுத்த வருஷமே இதெல்லாம் காய் போடும். அது இருக்குது. அது மாதிரி வந்து இன்னும் இங்கே பாருங்கள், இந்த வெரைட்டிஸ் பாருங்கள். இதுவும் ஆர் டூ தான். இது என்ன நேம் போட்டுருக்கு பாருங்க. ஓகே, நானே பார்க்குறேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பாருங்கள், அதோட ரொம்ப ரொம்ப ரேருங்க. ஆர் டூ விட ரொம்ப ரேரு. இந்த மேங்கோ ஃபோட்டோ பாருங்கள், ஃபோர் கேஜி மேங்கோ மாதிரி இருக்கும். ஆக்சுவலி நூர்ஜஹான் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முகல்ஸ் இருக்காங்க இல்லையா, நம்ம இந்தியா ஆண்ட மன்னர்கள், அவங்க பயன்படுத்தின ஒரு சிறப்பான மா ரகம். பொதுவாக வந்து மன்னர்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட ரகத்தை அவங்களுக்கு கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. ஒரு முக்கியமான நூர்ஜஹான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி. பெரிய பெரிய விஐபி மட்டும் சாப்பிட்ட இந்த மேங்கோ இன்றைக்கி வந்து பட் பண்ணி வந்திருக்கு. கமர்ஷியலாக வந்து எல்லோரும் பயன்படுத்துகிற அளவுக்கு. ஆனால் விலை ரொம்ப ரொம்ப கூடுதல். இதோட மினிமம் ரேட்டே நம்ம வந்து இதோட ப்ரைஸ் வந்து four thousand five hundred rupees விற்கிறோம். ரீசன் என்ன, அது வந்து கடைகள் நமக்கே வந்து ரொம்ப அதிக விலைக்கு தான் கிடச்சிது. அதனால அந்த ரேட்டு விற்கிறோம். அதை உங்கள் அடுத்து வந்து இந்த மேங்கோ பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா புளிக்காத மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது வந்து கேரளா ஃபேமஸுங்க. காயும் புளிக்காது, பழமும் புளிக்காது. ஸோ அந்த ஒரு வெரைட்டி ரொம்ப இனிப்பான மேங்கோன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இது கையில் வச்சுருக்கோம். இதுவும் இருக்குது. இதெல்லாம் வந்து ரேட் கம்மி தான். நீங்கள் அடுத்து வந்து பார்த்தா இந்த மேங்கோ பாருங்கள். இந்த லீஃபை முதல்ல பாருங்களேன். இது உங்களை பார்த்தா மேங்கோ ஃபீலே வராது, ஏதோ வித்தியாசமான செடி மாதிரி தெரியும். ஃபுல்லாக முழுக்க வந்து இலைகள் வந்து ஒரு கரும் நீளத்தில் இருக்கும். மாங்காவை பாருங்கள், பிளாக் மேங்கோன்னு சொல்லுவாங்க, கஸ்தூரி மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப லேட்டாக தான் காய்க்கணும். இப்போ தான் நம்ம மார்க்கெட்டுக்கே வந்திருக்கு, இந்தியன் மார்க்கெட்டுக்கு, வெஸ்ட் பெங்காலேருந்து. ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ குணம் கொண்டது. பொதுவாக கருப்புனாவே உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, ரொம்ப அதிக மருத்துவ குணம் இருக்கும். ஸோ நிறைய நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய செடி பின்னாடி அதுதான் பிளாக் மேங்கோ தான். ஸோ இது நம்மகிட்ட அவைலபிள் ஸ்டாக்கு. நீங்கள் அடுத்தா பாருங்கள், இது பாருங்கள், ரெட் ஐவரி. இது வந்து ஜப்பானை சார்ந்த பூர்வீகமாக கொண்ட மேங்கோ. ரொம்ப தனித்துவமான சுவை கொண்ட உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற ரகத்தை ரெட் ஐவரி ரொம்ப முக்கியங்க. இது ஜப்பான் நாட்டை சார்ந்த மேங்கோ. ஒரு மரத்தில் இன்றைக்கும் அந்த ஜப்பான் தாய் மரம் ஆண்டுக்கு ஐநூறு கிலோக்கு மேலே காய்க்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான மேங்கோ. இது சுவையாக த தனியாக இருக்கும். இது பேர் ரெட் ஐவரி. ஐவரினா தந்தம், யானை தந்தம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு லீஃபும் இங்கே பாருங்கள், யானை தந்த மாதிரி நல்லா பெருசாக நல்லா பெருசு பெருசாக வரும். இதை வச்சு இந்த மரத்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்பது அடிக்கு மேலே ஹைட் இருக்குது. ஸோ நம்மகிட்ட இந்த மரம் ஸ்டாக் இருக்குது. இது பாருங்கள், புனாசா அருணிமான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஹைப்ரிட் வெரைட்டிங்க, டிராஃப்ட். ஆக்சுவலி புட்டு நம்ம மியாசாக்கி மாதிரியே இருக்கும் கிட்டத்தட்ட பார்க்க. ரொம்ப இனிப்பான பழம், ரெட் பழம். நம்ம ஒரே ஒரு ஹைப்ரிட் இதுதான், புனாசா அருணிமான்னு சொல்லுவாங்க. இந்த மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில் அறிமுகப்படுத்தப்பட்ட வெரைட்டி. ரொம்ப சுவையான ஒரு வெரைட்டி புனாசா மேங்கோ. ஸோ அது நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இது ரெட் ஐவரி. அப்புறம் உள்ள இது அமெரிக்கன் ரெட் பால்ம் இருக்குது. அதை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் காமிக்கிறாங்க. ஸோ இல்லை வெளிநாட்டுக்கெல்லாம் இந்தியாவில் காய்க்குமான்னு கேட்பாங்க நம்ம மண்ணுக்கு. இங்கே பாருங்கள், இது நாம்டாக் மை கோல்டுங்க. காயை பாருங்கள், ஒரே ஒரு காயை மட்டும் விட்டுருக்கோம் சும்மா டெமோக்காக. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள் செடியில். தாய்லாந்தை சேர்ந்த வெரைட்டி, வேர்ல்டு உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற ஒரு வெரைட்டி நாம்டாக் மைங்க. ரொம்ப சுவையாக இருக்கும் பார்க்க. நம்ம ஒட்டு மாங்காய் மாதிரி தான் இருக்கும், அந்த கிளி மாங்காய் மாதிரி தான் இருக்கும். அற்புதமான சுவை, அற்புதமான டேஸ்ட். ஓகேங்களா? ஸோ நம்மகிட்ட ஸ்டாக் நிறையா இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், சோனியா மேங்கோ. இது வந்து ஒரு டிராஃப்ட் வெரைட்டி, நல்லா காய்க்கும், ஹைல்டிங் வெரைட்டி. இதெல்லாம் இதெல்லாம் வந்து கேரளா ஃபேமஸுங்க. சரி, ஃபுல்லாக இப்போ பாருங்கள், சிவப்பு நல்லா நம்ம ஊர் இந்த இது செந்தூரா மாதிரி நல்லா கொத்து கொத்தா காய் காய்ச்சிருக்கு. அந்த பக்கம் பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து பனானா மேங்கோ. அந்த பெரிய மரம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் சைனீஸ் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மா மாம்பழத்தை பிச்சு அதில் கரண்டியில் கட் பண்ணி இப்படி திருப்பி போடுவாங்க. வெளில குலோப் ஜாம் மாதிரி பெருசாக வந்து நிற்கும் க்ளோவிங்காக. அதான் அந்த பனானா மேங்கோ. நல்லா சடா சடையாக காய்க்கும். நல்லா பெரிய மரம்லாம் ஒன்பது அடி மரம், பெரிய மரம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட், ரொம்ப காஸ்ட்லியான மரம். இன்றைக்கி தேதி எக்ஸோரியில் காஸ்ட்லியான பனானா மேங்கோ சொல்லலாம். நம்ம கிட்ட நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டே அவைலபிளாக இருக்குது. இது பனானா மேங்கோ. இது பனானா மேங்கோ. இதை பாருங்கள், குழம்பு மேங்கோன்னு சொல்லுவாங்க இந்த மேங்கோவை. டேக் எதான்னு பாருங்கள். நம்ம ஊர் இமாம் பாசத்து மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டு. புழு இதோட ஸ்பெஷல்னா புழு வந்து சீக்கிரம் புழு பூச்சி அஃபெக்ட் ஆகாது. தோல் ரொம்ப திக்காக இருக்கிறதால ரொம்ப ரொம்ப இனிப்பான மேங்கோ. அது விருப்பப்பட்டவங்க அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மேங்கோ பாருங்கள், நம்ம நேட்டிவ் வெரைட்டிங்க. நம்ம இந்த தமிழ்நாடு வெரைட்டி காலப்பாடி.
பழம் வந்து பச்சையாக தான் இருக்கும். என்ன நல்லா மேலே சாம்பல் பொத்தமாக இருக்கும், பச்சையாக தான் இருக்கும். மாடி தோட்டத்துக்கு ஒரு பெஸ்ட்டு வெரைட்டிங்க. டிராஃப்ட் குள்ளமான ரகம், வருஷத்துக்கு ரெண்டு முறை காய்க்கும். ரொம்ப ரொம்ப இனிப்பான பழங்களை கொடுக்கும். நிறைய பேர் விரும்பக்கூடிய வெரைட்டி இந்த பனானா மேங்கோ. இது காலப்பாடி. நம்ம காலப்பாடி நிறைய சைஸஸ் ஸ்டாக் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் வெரைட்டிஸ் ஃபேமஸுங்க. இமாம் பசந்த். இது ஒரு குட்டை ரகம் தான். நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். ஆனால் வந்து அதிகமாக காய்க்காது. ஓகேங்களா, மீடியமாக காய்க்கும். ஒரு காயோட எடையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது கிராம் ஆயிரம் கிராம் சாதாரணமாக காய்க்கும். நல்ல பெரிய காய், ரொம்ப ரொம்ப இனிப்பான ஒரு பழம். நிறைய விரும்பக்கூடிய மக்கள் மக்கள் அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய பழத்தில் முதன்மையான பழம் இந்த இமாம் பசந்துங்க. பாருங்கள், நம்மகிட்ட பூவோடவே இருக்குது. இதெல்லாம் டுவெண்ட்டி ஒன் சைஸ் கவரு. நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பின்னாடி வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி நம்ம அங்கே பார்த்தோமா. இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகா கிராஃப்ட் வெரைட்டி. இதுவும் ஒரு குட்டை ரகம் தான். இதுலேயும் பூவோட இருக்குது. மல்லிகா இருக்குது நம்ம. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேசரி இருக்குன்னு நினைக்கிறேன். இது என்ன இது வேறு பார்க்கணும். இது தேசரி. தேசரி நல்லா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய வெரைட்டி. இந்த மாதிரி பல்வேறு வெரைட்டிங்க எல்லாம் டுவெண்ட்டி ஒன் இருக்குது. செடியை பாருங்கள், எல்லாம் ஐம்பது கிலோக்கு மேலே தான் வெயிட் வரும். மல்லிகாவும் குட்டை ரகம் நிறையா கொத்து கொத்தாக காய்க்கும். அப்படி இப்படி வாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்பாங்க, உலகத்தில் இனிப்பான பழம், ரொம்ப டேஸ்டான பழம்லாம் சொல்லக்கூடிய அந்த மியாசாக்கி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரும் கிலோ இலம் போன ஒரு மாங்காய், ஜப்பானை சேர்ந்தது மியாசாக்கி. இதெல்லாம் நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. மியாசாக்கி மேங்கோலாம் கொத்து கொத்தாக காய்க்கும். இது பாருங்கள், எக்ஸோட்டிக் பனானா மேங்கோ ரொம்ப காஸ்ட்லின்றவங்க சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கினா பனானா மேங்கோ நம்மகிட்ட சின்ன சைஸில் இருக்குது. பேக்கை பாருங்கள், இதுதான் பனானா மேங்கோ. நல்லா கொத்து கொத்தா பனானா மேங்கோ அகில் நீங்கள் நிறைய காய்க்கும். ஒரு நல்ல டேஸ்டான ஒரு மேங்கோ. அப்புறம் சூசா மேங்கோன்னு சொல்லுவாங்க, அதுவும் அதுவும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. காமிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புருணை கிங் மேங்கோன்னு சொல்லுவாங்க, ஃபோர் கேஜி மேங்கோன்னு சொல்லுவாங்க. நம்ம நூறு ஜகான் மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் குண்டாக இருக்கும். நல்லா டேஸ்டான மேங்கோ. இதெல்லாம் வந்து எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ். ஒரு மாங்காவே மூணு கிலோ நாலு கிலோ வரை வெயிட் வரும். இதான் பேர் ஃபோர் கேஜி மேங்கோ. அது நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இது சூசா மேங்கோ. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகா மாதிரி தான், அல்ஃபோன்ஸா மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டேஸ்டான மேங்கோ, கொஞ்சம் சின்ன சைஸு, நல்லா இனிப்பாக இருக்கும். சீட் ரொம்ப சின்னதாக இருக்கும். அது சூசா மேங்கோ. இது ரெட் ஐ வெரி சின்னது. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருசு ஆர்ட்டு கிட்ட எல்லாமே சின்ன சைஸில் வச்சுருக்கோம். உள்ள ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி காமிக்கிறேன். இது அமெரிக்கா ரெட் பால்மருங்க. அமெரிக்கா மேங்கோ நம்ம ஊரில் காய்க்குமான்னு கேட்பாங்க. இங்கே பாருங்கள், பிஞ்சோட காமிக்கிறேன். வித் டேக் இருக்குங்களா. பிங்க் பர்பிள் மேங்கோ அங்கே பாருங்கள், பிஞ்சை பாருங்கள். இந்த நல்ல வெட்டை வெளியில தான் வச்சிருக்காது. க்ரீன் ஷர்ட்டில் கூட இல்லை, வெயிலில் தான் போட்டு ஹார்டனிங் பண்ணுறோம். நல்லா பிஞ்சு விடுதுங்க எல்லாமே. அதுக்கு வந்து எந்த உரமும் கொடுக்கல, நம்ம உரம்லாம் இருக்கிறதுனால எதுவுமே கொடுக்கல, சும்மா அப்படியே வச்சுருக்கோம். நல்லா காய்க்குதுங்க எல்லாமே. இதெல்லாம் ஃபுல்லாக காலப்பாடி. ஸோ நீங்கள் காலப்பாடி வேணாலும் வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம்டாக் மை க்ரீனுங்க. நாம்டாக் மேலே பர்பிள் இருக்குது, கோல்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வெரைட்டி. இதெல்லாம் வந்து நல்லா பெரிய புஷ்ஷியான டைப்பில் இருக்குது. ஃப்ளவரோட ஃப்ளவர்லாம் கொட்டிக்கிச்சு கொஞ்சம் கொஞ்சம் ரீ பிளான்டேஷன் மாற்றுறப்ப. இது வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பாஸ்னு சின்ன சைஸுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸ்னால் இதே உங்க ஏழு அடி ஆறு அடி இருக்கும். பட் சின்ன சைஸ் பாக்கெட், சின்ன பாக்கெட். இதெல்லாம் வந்து அடுத்த வருஷம் ஈல்டு தரக்கூடிய வெரைட்டிஸ். இது நம்மளோட ஸ்டாக் நிறையவே இருக்குது.
அதை மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை கேட்குற மாங்காய் கேட்பாங்க, ரெட்டு கேட்பாங்க. இது பார்த்தோன்னா கோட்டூர் குணம், நிறைய பூ இருந்துச்சு கொட்டிச்சு, திரும்ப பூ வைக்கிது. இது பார்த்தீங்கன்னா கோட்டூர் குணம்ன்றது திருவனந்தபுரத்தை சேர்ந்த ஒரு பூர்வீகமான மன்னர்கள் சாப்பிட்ட வெரைட்டி. தென்னகத்து மியாசாகின்னு அப்பப்போ கூட கிரீன்லாந்து கிரீன்லாண்ட் சார் கூட அப்போ சொல்லுவாங்க, கிரீன்லாண்ட் நர்சரி சார் ஒரு பெஸ்ட் வெரைட்டி, ரொம்ப இனிப்பான பழம். அவர் தான் அதிகமாக அதை ஃபேமஸ் படுத்தி விட்டார். இப்போ நிறைய பேர் நம்ம பண்ணி கேட்குறாங்க. ஸோ வேற எல்லாம் வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. அதை வந்து பார்த்தீங்கன்னா கோட்டூர் குணம் வெரைட்டி, செங்க வரைக்கும்னு சொல்லுவாங்க தமிழ் அதை. இது பாருங்கள், குஜராத் பூர்வீகமாக கொண்டது கேசர் மேங்கோ. நல்ல அல்ஃபோன்ஸா ஈக்குவலாக இருக்கும், நல்ல இனிப்பான மேங்கோ. அல்ஃபோன்ஸோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்ல டேஸ்டான வெரைட்டி, ஸ்பெஷல் வெரைட்டி கேசர்லாம் நம்மகிட்ட கேசர் ஸ்டாக் நிறையா இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அல்ஃபோன்ஸா இருக்குது, அப்புறம் வந்து தேசரி இருக்குது, லங்கரா இருக்குது, அப்புறம் அமர்பாலி இருக்குது. இது மாதிரி பல்வேறு வகையான மேங்கோ இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பராமசின்னு சொல்லுவாங்க, தாய்லாந்து பராமசி. தாய்லாந்து ரெண்டு மேங்கோ இருக்குது ஆல் சீசனில். இந்த பராமசி ஆல் சீசன் என்னென்னா காயும் டேஸ்ட்டாக இருக்கும், பழமும் டேஸ்ட்டாக இருக்குது. பராமசி வருஷம் ஃபுல்லாக காய்க்கிற ஆல் சீசன் வெரைட்டி. ஸோ நம்மகிட்ட அதுவும் இருக்குது. இது நாம்டாக் மயில பிங்க் வெரைட்டிங்க. நாம்டாக் மயில பிங்க்கில் நம்மகிட்ட பெரிய செடி இருக்குது, சின்ன சைஸ் செடி. இது நம்மகிட்ட ஸ்டாக் நிறையவே இருக்குது. இது கோகனட் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இதுவும் குண்டு குண்டாக காய்க்கும், நல்ல ஸ்பெஷல் வெரைட்டி. ஸோ நம்மக்கிட்ட கோகனட் மேங்கோ ஸ்டாக் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மியாசாக்கிலே பெரிய சைஸ், மியாசாக்கிலே ஒரு ஏழு அடி எட்டு அடி இருக்குது செடி, வித் டேக்கோட இருக்குது. மியாசாக்கி நம்ம ஊரில் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. எக்ஸோட்டிக் ஓகே எக்ஸோட்டிக் மேங்கோல இது கொஞ்சம் ரேருங்க, இப்போ தான் புது துளிர் வந்துருக்கு. சில்லி மேங்கோன்னு சொல்லுவாங்க, சில்லி மேங்கோன்னு சொல்லுவாங்க. நம்ம ரெட் ஐவரிலே ஒரு ஃபேமிலி சேர்ந்தது அது. நல்லா ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு தான் சைஸ் இருக்கும். ரொம்ப டேஸ்டான மேங்கோ, ரொம்ப ரொம்ப ரேர் எக்ஸோட்டிக், காஸ்ட் ரொம்ப கூட இது. ஸோ நமக்குலாம் நிறைய வந்து ஸ்டாக் வந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மேங்கோ சின்னதாக வந்திருக்கு. இதெல்லாம் வந்து தாய்லாந்து ஆல் சீசன். இதெல்லாம் மல்லிகா மேங்கோ கேசர் ஸ்டாக் இங்கே இருக்குது. இது ஃபுல்லாக மேங்கோ தான். அங்கே பாருங்கள், இது வந்து தாய்லாந்து ஆல் சீசனுங்க. இருக்கிறதுலே குட்டையான டிராஃப்ட் வெரைட்டினா அது ஆல் அதுதான் சொல்லலாம். ரொம்ப ஹைட்டு போகாது, செடி ஃபுல்லாக காயாக தான் இருக்கும். நிறைய காயோட செடியெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. இது பாக்கெட் மாற்றிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இது சின்ன செல்லே பூவை பாருங்கள், சின்ன செல்லே பூவெல்லாம் இருக்குது, நிறைய கொட்டிக்கிச்சு. ஏன்னா இது வந்து இன்னும் பாக்கெட் மாற்றல அப்படி இருக்குது. உங்களுக்கு இது சைஸே இவ்வளோ ஹைட்டு தான், அதுக்கு மேலே போகாது. செடி ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக காய்க்கும். பட் என்னன்னா பழம் சிறப்பாக இருக்காது. காய்க்கு குழம்புக்கு வேணுவங்க, நான்வெஜ் சாப்பிட விருப்பப்படுறவங்க வருஷம் ஃபுல்லாக காய் வேணால் நீங்கள் இது சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் எடுத்துலாம் நம்மக்கிட்ட. நம்ம யூடியூப் ஆர்கானிக்கலுங்க தரமான மாநாட்டுகள் உங்களுக்கு சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் நம்ம இதெல்லாம் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் கவர் நீங்கள் பார்த்தோம், டுவெண்ட்டி ஒன் சைஸ் கவர் தான் பார்த்தீங்க. டுவெண்ட்டி ஃபைவ் கவர் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. தேர்ட்டி கவர் இருக்குது. இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறப்ப நம்மகிட்ட புது ஸ்டாக் வந்துருக்கு. தேர்ட்டி இன்ச் கவர்னா ஒரு பதினஞ்சு அடி சைஸில் பெரிய மரம் வந்து முந்நூறு கிலோ இரநூறு கிலோ வெயிட் வர பேக் வர சைஸ் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி மேங்கோ வேணாலும் சரி, ஒரு செடி வேணாலும் சரி, நீங்கள் நூறு செடி ஐம்பது செடி வேணாலும் சரி, நம்ம யூடியூப் ஆர்கானிக் தொடர்பு கொள்ளுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ண தயாராக இருக்கும். ஒன்று ரெண்டு செடி நம்ம எம்எஸ்எஸ் ட்ரான்ஸ்ஃபர்லான்னு சொல்லுவோம். பல்க் ஆர்டர்னா நம்ம டேரெக்டாக ப்ரைவேட் வெஹிக்கிள் வச்சு உங்கள் இடத்துல வந்து கொடுத்துருவோம். இல்லை நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி தர சொன்னாலும் சரி, நம்ம தயாராக இருக்கும். நாமளே ப்ராப்பராக வந்து நம்ம மரத்தில் குழி எடுத்து பிளான்டேஷன் பண்ணி தர தயாராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.